வினை தீர்க்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம், பைரவர் துணையோடு. வினை என்ற ஒரு சொல் பார்த்திங்கனாக்கா, வீணை என்ற சொல் வந்தீங்கன்னா சுரத்தை மீட்டும். வினை இருந்தால் எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்து விடும். இந்த லவங்கம் இருக்குது பார்த்திங்களா, லவங்கம் இல்லைன்னா உங்களுக்கு கிராம்புன்னு சொல்லுவாங்க. இது எந்த கற்பூரத்தோடு சேர்த்து எரியும் பொழுது நம்மளை பிடித்த சனியும், அதாவது சனி பீடின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வினை தீர்க்கும்னு சொல்லுவாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அடி தள்ளி தான் நிற்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆறா லெவலே பார்த்திங்கன்னா இந்த லெவலில் இருக்கும். நம்மளை அதுதான் வந்து வினையே வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி நம்ம ஓடுற விஷயத்தை இழுத்து பிடிச்சிருக்கோம், தேடுற விஷயத்தை மறைச்சி வச்சுருக்கோம். ஆக நம்ம கண்ணுக்கு புலப்படாது. இப்போ இங்கே தான் இருந்துச்சு, இத்தனை நாள் தெரியல, இன்றைக்கி தெரியுது பாரும்பாங்க. காரணம் பிளாக்கேஜ். நம்ம வந்து ஃபுல்லாக லாக் ஆகிக்கிட்டே இருந்தோம்னா பணம் என்னாகும், வெளியில் வாங்கி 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 கடனாயிரும். ஆக வினை உள்ளே இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியாது. வீணை போல் நம் நாதத்தை ஈட்டும் பொழுது ஏழு ஸ்வரம், அது மாதிரி செவன் மேக்ஸ் ஹெவன். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஏழு கலரும் ஆறாவையும் சூப்பராக செய்யக்கூடியது அந்த கிராம்பு. அதனால் தான் டெய்லி நம்ம என்ன பண்ணுறோம், காலைல ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கிராம்பை மட்டும் வாயில் வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் நல்லா மென்று சாப்பிட்டுடுங்க, சொல்வாக்கு செல்வாக்கு கிடைக்கும். வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. வினை தீர்க்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பரிகாரத்தை தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம், பைரவர் துணையோடு. வினை என்ற ஒரு சொல் பார்த்திங்கனாக்கா, வீணை என்ற சொல் வந்தீங்கன்னா சுரத்தை மீட்டும். வினை இருந்தால் எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்து விடும். அதாவது ஒரு அழகான தங்க பாத்திரத்தில் ஒரு கலசத்தில் எவ்வளோ தங்க காசு இருந்துச்சுன்னா அது அப்படியே கை கொத்துக்கு முன்னாடி கீழே கொட்டி நம்மளோட ஆற்றோடு போகிற மாதிரியும் இல்லை கனவோடு கரைந்து போகிற மாதிரி இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அது மாதிரி தான் சரியாக மீட்டினால் வீணை போல் நாதம் நமக்கு கிடைக்கும். வினை நம்மீது கொட்டினால், இல்லைன்னா பாம்பு மாரி விஷமாக கொட்டினால் வாழ்க்கை சீர்கெட்டு போகும். அதனால் தான் வினை வந்துவிட்டாலே கடன் வந்துவிடும். அது மாதிரி கடன் வந்துவிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக உடம்பு சரியானலாம் போயிடும், வியாதிகள் வந்துவிடும். ஆக மனப்பொருத்தம் கண்டிப்பாக வேண்டும். மனசு அமைதி, சந்தோஷம் இதெல்லாம் ஒரு மனிதனுக்கு நிலவ வேண்டும் என்றால் தெய்வ பக்தியோடு சில பரிகாரங்களை கரணகாரியத்தோடு கரெக்டான நேரத்தில் பண்ண முடியும்னா டக்கென்று விட்டுவிடும். அதாவது மனிதன் சில நேரத்தில் என்ன செய்யறதுன்னு குழம்பி போயிருப்பான். அப்போ தான் தெய்வத்தின் ஞாபகம் வரும். ஐயா தெய்வமே இதனை காப்பாற்று. அது வரைக்கும் பார்த்திங்கன்னா நார்மலாக இருக்கும்போது போயிட்டே இருப்பாங்க. தெய்வத்தோட ஞாபகம் இருக்காது, பரிகாரம் ஞாபகம் இருக்காது, மற்றவங்க சொன்னது ஞாபகம் இருக்காது. எப்போல்லாம் நம்ம இடுக்கு பிடியில் கிடுக்கு பிடியில் மாட்டுகிறோமோ அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம என்ன செய்யலாம், எதனால் இந்த பிரச்சனை. சில பேருக்கு அது தெரியறதுக்கு முன்னாடியே வாழ்க்கை சீர்குலைந்து விடும். அதனால தான் இந்த பதிவுகள் எல்லாருமே முன்னோர்கள் அழகாக சொல்லி வச்ச விஷயங்கள் தான். அதனால தான் வினை தீர்க்கும் கடன் தீர்க்கும் முக்கியமான வழிபாடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னு கேட்டிங்கனாக்கா பைரவர் வழிபாடு. நம்மளுடைய கிராம்பு, லவங்கம் இல்லைன்னா கிராம்புன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் தான் இது. வந்து பார்த்திங்கன்னா பைரவர் அப்படின்னு பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அன்று நம்ம இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா சூப்பர். வெள்ளிக்கிழமையில் நம்ம பைரவருக்கு நம்ம என்ன பண்ணுவோம், எல்லோரும் விளக்கு போடுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த பைரவரை நீங்கள் வீட்டிலே கூட செய்யலாம், பைரவரை மனசால் கூட செஞ்சுக்கலாம், இல்லை பைரவர் கோயில் கூட பண்ணலாம்.
நம்மளோட இந்த என்னுடைய கடன் தீர வேண்டும், என்னுடைய வினை தீர வேண்டும் மனசால் நினச்சாலே போதும். இல்லைன்னா பைரவர் நாம மந்திரத்தை சொன்னாலும் ஓம் பைரவ சுவாக, ஓம் பைரவ சுவாக சொன்னாலே போதுமான விஷயம். ஓம் பைரவ சுவாக சிம்பிளாக நம்மளோட நாமத்திலே கொண்டு போகலாம். நூற்றி எட்டோ இல்லைன்னா உங்களுக்கு ஐம்பத்தி நாலு இல்லைன்னா இருபத்தி ஏழு இல்லைன்னா ஒம்பது, எந்த கணக்கில் வேணாலும் செய்யலாம். அதனால் பைரவரில் நீங்கள் அழகாக என்ன பண்ணுறீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு போயிட்டு அவருக்கு நினச்சிக்கிட்டு நீங்கள் வீட்டிலேயே ஏற்றினாலும் சரி, இல்லை பைரவர் படம் வச்சுக்கிட்டு வீட்டில் செஞ்சாலும் சரி, இல்லை கோவிலுக்கே போய் நீங்கள் இதை அவருக்கு ஒரு விளக்கை போட்டுட்டு கூட நீங்கள் கற்பூரம் ஏற்றலாம். அதனால் எந்த தப்பும் கிடையாது. நமக்கு வினையும் கடனும் தீர வேண்டுமென்றால் பைரவரை பட்டென்று பற்றி கொள்ளுங்கள். இந்த லவங்கம் இருக்குது பார்த்தீங்களா, லவங்கம் இல்லைன்னா உங்களுக்கு கிராம்புன்னு சொல்லுவாங்க. இது எந்த கற்பூரத்தோடு சேர்த்து எரியும் பொழுது நம்மளை பிடித்த சனியும், அதாவது சனி பீடின்னு சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வினை தீர்க்கும்னு சொல்லுவாங்க. எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு அடி தள்ளி தான் நிற்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய ஆறா லெவலே பார்த்திங்கன்னா இந்த லெவலில் இருக்கும். நம்மளை அதுதான் வந்து வினையே வந்து பார்த்திங்கன்னா கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி நம்ம ஓடுற விஷயத்தை இழுத்து பிடிச்சிருக்கோம், தேடுற விஷயத்தை மறைச்சி வச்சுருக்கோம். ஆக நம்ம கண்ணுக்கு புலப்படாது. இப்போ இங்கே தான் இருந்துச்சு, இத்தனை நாள் தெரியல, இன்றைக்கி தெரியுது பாரும்பாங்க. காரணம் பிளாக்கேஜ், கண்ணை மறைச்சி வச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வினை இருக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு நல்ல ஒரு சிந்தனை இருக்காது, சரியான ஒரு முடிவு எடுக்க முடியாது, நல்ல ஒரு பிஸ்னஸ் பண்ண முடியாது, நல்ல ஆட்கள் கூட இருக்க மாட்டாங்க. எல்லாமே பாய்சனைஸ்டு லைஃபாக இருக்கும். ஆக ஏதோ ஒரு வெறுப்பு இருக்கும், மோட்டு வேலையை பார்த்துட்டே இருப்போம், ஒரு விரக்தியோடு இருப்போம். காரணம் விரக்தி என்பது நம்மளோட உடம்புல இருக்கக்கூடிய உயிர் தீயில பார்த்திங்கன்னா ஒரு கருப்படிச்சு நம்மளுடைய ஃபுல் பிளாக்கேஜில் இருக்கும். தனிமையாக உணர்வோம். மூணு மணிக்கு மேலே பார்த்திங்கன்னா ஏதோ ஒன்று அழுத்துற மாதிரி இருக்கும், ஏண்டா இருக்கிறோம், என்னடா பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கொஸ்டினாகவே இருக்கும். ஆனால் இதை பண்ண பண்ண இது எத்தனை நாள் பண்ணுவோம், எத்தனை வெள்ளிக்கிழமை பண்ணணும்னா கணக்கு இல்லை. நம்ம கோயிலுக்கு போகிறோம், இல்லை மனசால் பைரவர் நினச்சிக்கிறோம், கற்பூரத்தை வீட்டிலே கூட வச்சு ஏற்றுறோம். சாமி ரூமில் உட்காந்துக்கோங்க, தட்டு எடுத்துக்கோங்க, ஒரு ஏழு கிராம்பு எடுத்து வச்சுக்கோங்க, நடுவில் கற்பூரம் வச்சுட்டு எரிய விடுங்க, அதோட சேர்த்து அவ்வளோதான். கிராம்போடு கற்பூரம் எரியணும், அவ்வளோதான். அப்படி எரியும் பொழுது மனசார நீங்கள் வந்து இந்த கடன் தீரணும்னு நினச்சாலும் சரி, இல்லைன்னா நான் சொன்ன அந்த மந்திரத்தை நாம அந்த பைரவ நாமத்தை சொல்லியே சுவாக சொல்லி செய்யலாம். ஆக இப்படி செய்யும் பொழுது நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பீடை நம்மளோட நம்மளோட ஆறா பிடிச்சிட்டு இருக்கு பார்த்தீங்களா, இந்த வினை இப்படி பிடிச்சிட்டு இருக்கும். இதுதான் நீங்கள் அப்படி கேட்டிங்கன்னா அது இப்படி ஒட்டிகிட்டு இருக்கும், அப்படியே நமக்கே தெரியாத ஆறா பட்டுன்னு விட்டுடும், தெரிச்சு விழுந்துடும். அப்போ நீங்கள் பியூரிஃபை ஆகுறீங்க. அந்த பியூரிஃபை ஆகும் பொழுது உங்கள் மூளை சரியாக சிந்திக்கும், கரெக்டான ஆட்களை வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஒரு உங்களுடைய நீங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும், அந்த ஐடியாவை செயலாக்கிறதுக்கு ஒரு ஆள் வருவாங்க, பணபுலம் வரும், பின்னாடி பின்புலம் நல்ல ஒரு ஆட்கள் இருப்பாங்க. உங்களுடைய ஓங்கி அடிக்கிறது தாங்கி அடிக்கும், கரெக்டான சிந்தனையில் தெளிவான மனம் இருக்கும், அங்கே நிறைவு இருக்கும், ஒரு ஸ்பீடு இருக்கும், ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கலாம். இப்படி தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃபுல்லாக லாக் ஆகிக்கிட்டே இருந்தோம்னா பணம் என்னாகும், வெளியில் வாங்கி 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 கடனாயிரும். ஆக வினை உள்ளே இருக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம ஜெயிக்க முடியாது. வீணை போல் நம் நாதத்தை ஈட்டும் பொழுது ஏழு ஸ்வரம், அது மாதிரி செவன் மேக்ஸ் ஹெவன். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த ஏழு கலரும் ஆறாவையும் சூப்பராக செய்யக்கூடியது அந்த கிராம்பு.
அதனால் க டெய்லி நம்ம என்ன பண்ணுறோம், காலைல ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரே ஒரு கிராம்பை மட்டும் வாயில் வச்சுட்டு நம்ம வந்து கொஞ்சம் நேரம் நல்லா மென்று சாப்பிட்டுடுங்க. சொல்வாக்கு செல்வாக்கு கிடைக்கும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய தீய சக்திகள் நம்மளை விட்டு காணாமல் போகும். அதே மாதிரி தான் கற்பூரத்தில் எரியும் பொழுது நம்மகிட்ட இருக்கிற திருஷ்டி, அந்த திருஷ்டி, வினை எல்லாமே நம்மளை விட்டு காற்றோடு காற்றாக கரைந்து போகும். அதனால தான் இந்த அதோட இறைவனோடு பைரவரோடு நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அப்படி செஞ்சுட்டு வந்தோம்னு கேட்டிங்கன்னா போதும். கோயிலுக்கு தான் பண்ணணும் அவசியம் இல்லை, கோயிலுக்கு போனாலும் நல்லது தான். இப்படி பண்ணும் பொழுது நம்மளுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். சிறகுகள் விரித்து பறக்க முடியும். மனம் இப்படி கட்டி போட்டு இருக்காது. அப்படியே கட்டி போட்டு கை கை காலெலாம் கட்டி போட்டு ஒருத்தனை உட்கார வச்சா அப்படி இருக்கும், இருட்டு தான் பிடிக்கும். ஆனால் அவுத்து விட்டு நீ போ, உன் சிந்தனைப்படி அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக போவாங்க இல்லையா? அந்த மாதிரி கட்டை அவிழ்க்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த பரிகாரம். செய்து நலம் பெறுங்கள். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.